எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயத்துல வந்து தடங்கள் வரும். இந்த தீராத கடன் பிரச்சனை அப்படின்றது நினைச்சே பார்த்திருக்க மாட்டோம். கடன் வந்து அடுத்து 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 வாங்கிடுவோம். அதை நம்மளால அடைக்கவே முடியாது. அப்படின்ற பொழுது இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம இதை பண்ணலாம். அப்படி பண்ணோம் அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணலாம் மேம்?
இது ஒரு நல்ல கேள்வி. ரெண்டாவது வந்து எல்லாரும் நிறைய பேர் நிறைய சொல்லியிருப்பாங்க. பட் இது நான் என்னுடைய அனுபவத்தில் அனுபவமாக பண்ண ஒரு விஷயம் சொல்கிறேன். எனக்குமே கடன் இருக்கும், கடன் இருந்துச்சு, இருந்துட்டு தான் இருக்கும். இப்போவும் கடனை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக தான் நமக்கு குறையும், ஒரே நாளெல்லாம் குறையாது. மருதாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, மருதாணி இலை பவுடர்லாம் வாங்காதீங்க, இலையே வாங்கிக்கோங்க. இலை வாங்கி க்ளீன் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் போட்டால் ரொம்ப நல்லது, இல்லை சாதா மஞ்சள் போட்டு அரைச்சிக்குங்க. உங்கள் கையால் முடிஞ்ச அம்மியில் இருந்தால் அரைச்சிக்குங்க. அம்மி இல்லாத பட்சமாக இருந்தது அப்படின்னா இந்த இஞ்சி பூண்டு நசுக்கிறோம் பார்த்தீங்களா, குட்டி, அதில் போட்டு நல்லா இது பண்ணி இடிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் அதை மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சிக்குங்க. அரைச்சி அதை ஒரு 9 உருண்டையாக பிடிச்சிட்டு ஒவ்வொரு உருண்டையும் கையில் வச்சுக்கிட்டு, உங்களுக்கு நவ கிரகங்க பேர் தெரியும், சூரியன், சந்திரன், ராகு, கேது, செவ்வாய் அந்த மாதிரி தெரியும்னா இந்த ஒவ்வொரு உருண்டையும் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் சூரியனை நினச்சிக்கோங்க, மனசார நினச்சிட்டு என் ஜாதகத்தில் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் வச்சுருங்க. இன்னொரு உருண்டை எடுத்துட்டு சந்திரனை நினச்சி எங்களுக்கு சந்திரனால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் அனைத்துமே விலகணும், எங்களுக்கு நல்லதே நடக்கணும், எங்களோட புத்தி மனம் தெளிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வச்சிருங்க. அதே மாதிரி செவ்வாய், அதே மாதிரி குரு, புதன், சனி, ராகு, கேது, 9 கிரகத்துக்கும் அந்த மாதிரி உருண்டையை ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு மொத்தமாக எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் விலகணும் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிவிட்டு வெயிலில் வச்சிருங்க.